Welcome to our channel, Motivate Our Soul. Please subscribe my channel.
முன்னேற்றத்திற்கு பெரிதும் துணை குடும்பமே என்ற அணி தொடங்குகிறது. தம்பி மணி அவர்கள் தன்னுடைய அணியை தொடங்குகிறார்.
இரும்பு தசையும் எஃகு போன்ற நரம்பும் அஞ்சாத நெஞ்சமும் சலியாத உழைப்பும் சூரிய மதிவும் குறைவில்லாத அறிவும் ஆழ்ந்த பக்தியும் ஓங்கிய ஞானமும் பழுத்த பண்பும் நிறைவின் வரமும் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தர் பாதம் பட்ட மண், அந்த மண்ணை தொட்டு எனது உரையை துவங்குகிறேன். அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் ஐயா அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களே, இந்த அரங்கம் முழு முழுவதும் பூரணமாய் ததும்பி நிற்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது வணக்கம். ஒரு அரு குடும்பத்தில் வந்து வெற்றி பெறணும்னா அந்த பையன் வந்து வெற்றி பெற்றால் அந்த குடும்பம் வந்து வாழ்க்கை வந்து செழிக்குது. தோத்துட்டா பெரிய இழப்பு. ஆனால் அந்த சமுதாயம் வந்து அந்த மாதிரி விடுறது கிடையாது. ஜெயிக்கணும்னு நினைக்கிற குடும்பத்தை வந்து இன்னைக்கு சமுதாயம் வந்து கிராஸ் பண்ணுது. அப்படியே மாணவன் முன்னேறது முன்னாடி ஒரு காலத்துல எல்லாம் ஐயாலாம் சொன்னால் அப்படியே கேட்டுக்குவார், ராஜா சார்லாம் சொன்னால் அப்படியே கேட்டுவார். இப்போ உள்ள மாணவர்கள் முன்னேறி வர்றும்போது நிறைய சமூக சமுதாயத்தில் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. அவங்க படுத்துகிற பாடு இருக்குதே கொஞ்சம் நஞ்சமா. முன்னாடியெல்லாம் ஃபோனு கிடையாது. இப்போ வரும்பொழுது ஃபோனோடு வரணும். ஃபோனை விட்டுட்டு வந்துட்டாங்கன்னா திரும்பி போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன் அந்த ஃபோனை. ஏன்னா அந்த ஃபோனில் நிறையா வருதான். அவங்க மாணவர்கள் வந்து அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து முன்னாடி வந்து சிகரெட் பிடிப்பார். அவர் வட்ட வட்டமாக புகை விட்டால் மாணவர்கள் வந்து மாவட்டம் மாவட்டமாக வர்றேன் புகை புகை அந்த ரவுண்டு பறக்கும். அப்பா பட இது பண்ணும்போது மாணவர்களை வந்து நீ இப்படி அடிக்கிற, நான் அதுக்கு மேலே அடிக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தில் உள்ள ஒரு சில அவங்க கற்றுக் கொடுக்குற அந்த பழக்க வழக்கம். ஆனால் நீங்கள் பெற்றோர்கள் அங்கேருந்து கஷ்டப்பட்டு பாடம் சொல்லி கொடுத்து சில குடும்பத்தில் கஷ்டத்தை மட்டுமே சொல்லி கொடுக்குற பிள்ளைய வந்து நல்லா வந்துடுறாங்க. அது தெரியாது, வளர்ந்த அப்புறம் தான் தெரியும். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம டாக்டர் சார். சரி, ஒரு ஒரு நல்ல முறையில் வந்து ஒரு பையனுக்கு வந்து இப்போ கொரோனா காலங்கள்லாம் வந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனு வேணும்ப்பா அப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரி, ஒரு ஃபோன் வாங்கி கொடுப்போம். அவரே வச்சுருக்கதே பட்டன் ஃபோனு தான். ஆனால் பிள்ளை கேட்டுருச்சுன்னு சொல்லிட்டு சம்பள பணத்தை வாங்கிட்டு போய் இஎம்ஐயில் ஒரு ஃபோனை எடுத்து கொண்டு போய் கையில் கொடுத்தா அவன் என்னடானா ரூமில் உட்காந்துக்கிட்டு, அம்மா பச்சியை போட்டு கொண்டு வா, வடையை போட்டு கொண்டு வா, சிப்ஸை பொரிச்சு கொண்டு வா. ஏன்னா அவர் ஆன்லைன் படிக்கிறார்.
கடைசியில் அந்த அந்த அம்மா வந்து அந்த சிப்ஸோட உள்ளே வந்து உள்ளே வந்து பார்த்தா பையன் கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். என்னடா கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு பார்த்தா, ரம்மிம்மா ரம்மி விளையாண்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அவனுக்காக வாங்கி கொடுத்து அவனுடைய கவனத்தை வந்து கூர்மையாக உற்று நோக்கக்கூடிய அந்த செல்போனுலேயே பத்தாயிரம் ரூபா செல்போன்லேயே அவனுடைய வளர்ச்சி வந்து அந்த சமுதாயத்தினால தடைப்படுது. ஆடு வருது, சரத்குமார் வர்றாரு, அதை பார்க்கும் பொழுது ஃபுல்லாக என்ன ஆயிருது, அவன் வந்து அதில் ஒரு கேமுக்குள்ளே போய் அதில் ஒரு இரநூறுவா ஐம்பது ரூபா சாங்க முடிஞ்சுட்டு மூணு நாள் கதவை திறந்து பார்த்தா பிணத்தோடு வர்றான் வெளியில். இந்த சமுதாயத்தில் எவ்வளவு ஒரு சீரழிவு வந்து அந்த ஃபோன்னால் வந்து வருது. சொல்லுவாங்க ஒரு பழமொழி, போதிக்கும் போது புரியாத கல்வி பாதிக்கும் போது தான் தெரியும் சொல்லுவாங்க. போதிக்கும் போது எந்த தகப்பனார் அவருடைய கஷ்டத்தை சொல்லி வளர்ப்பார். செல்ல தகப்பனார் பிள்ளை செல்லமாக வளர்த்துருந்தா அப்படியே இருக்கிற நூறுரூவா இரநூறுவா கொடுத்து எடுத்துக்கிட்டு ராஜா நீ படிச்சுட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் படித்து முடித்து பின்னாடி அவன் வந்து நிற்கும் போது தான் அவருக்கு தெரியும், சரி அந்த கஷ்டத்தோடு படிச்சிருக்கேன் அப்படிங்கிற நினப்பு வந்து வரும். போதை வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப தலை தூக்கிருச்சுங்கய்யா. அது வந்து இப்போ பெற்றோர்கள் வந்து இப்போ அந்த முறையில் கட்டுப்பாடாக இருக்கிறாங்க, இப்போ பரவாயில்ல. அது கட்டுப்பாடாக இருந்தால் அந்த பிள்ளைகள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பெற்றோர்களே தன்னுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் மாற்றி அமைச்சுக்கிட்டு அந்த பிள்ளையை வளர்றதுக்காண்டி வளர்ந்துக்கிறாங்க. இப்போ
அப்போ குடிக்க போகிறதுல அப்பாவுக்கு பங்கு இல்லை,
கிடையாது.
பையன்தான் குடிக்க போகிறான்றீங்க. சரி. ம்.
இவன் படிக்க வரேன்னு சொல்லிட்டு வர வர்ற வழியில் ஃபுல்லாக பார்த்தா டாஸ்மாக் கடைகள். நண்பர்கள் சொல்கிறேன், டேய் கம்பெனிக்காண்டி குடிப்போம்டா, ஒரு சின்ன கம்பெனி குடுறா அப்படின்னு. கடைசியில் தெரியும் கம்பெனி இழுத்து மூடிட்டு இவங்க குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த குடி வந்து அந்த பழக்கத்தை வந்து ஃபுல்லாக வந்து இந்த சமுதாயம் வந்து உள்ளே வர்றதுனால அந்த குடும்பம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுதுங்கய்யா. அதுலேயும் இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ரொம்ப சீரழிவு செஞ்சு சந்திச்சுட்டாங்க. சமையல் அந்த அம்மா காலையில் எந்திரிச்சு பிள்ளை அஞ்சு மணிக்கு எட்டு மணிக்கு காலேஜ், பிள்ளை எட்டு மணிக்கு காலேஜ்னால எட்டு மணிக்கே எந்திரிச்சு ரெடி பண்ணி அவங்களுடைய ஆரோக்கியத்தை காக்கிறதுக்காண்டி அவங்களுக்கு குக் பண்ணி கொடுத்தா, இப்போ குக் பண்ணி சாப்பிட்ற காலம் போய் இப்போ அவன் வந்து இங்கே புக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். வந்தோடனே வரும்போதே ஆன்லைனில் ஆர்டர் போட்டுறேன், இங்கே வந்துடுது, வந்துருந்தோடனே எடுத்து சாப்பிட்றேன். அந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒரு நிகழ்வுகளுக்கும் வந்து ஒரு ஒரு அத்தியாயம் வந்துருச்சு. இப்போ பெற்றோர்கள் வந்து மாணவர்களை முன்னேற்றத்தில் ரொம்ப வினோத் ஜெபின்னு சொல்லிட்டு இந்தியாவில் முதல் பார்வையற்ற ஐஎஃப்எஸ் அதிகாரி, அவங்களுக்கு கண்ணே தெரியுது. அவங்களுடைய அம்மா இருந்ததுனால மட்டும்தான் நான் இந்த ஐஎஃப்எஸ் இதில் வந்து எக்ஸாமில் வந்து தேர்வில் வந்து வெற்றி பெற்று ஒரு சிறந்த பெண்ணாக வந்து ஆள்றதுக்கு வந்து கா காரணமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க அம்மா இல்லைன்னா அவங்களால கண்டிப்பாக வந்து முடியும்னு நினைக்கிறீங்களா?
அந்த அம்மா அந்த மகளை வந்து ரொம்ப எல்லா விதத்துலேயும் பராமரித்து அவங்களுடைய முயற்சிக்கு ஃபுல்லாக பின்னாடி நின்று பக்கபலமாக நின்று பெற்றோர்கள் இருந்தாங்க. இன்றைக்கி எத்தனை பேர் வந்து பெற்றோர்கள் வந்து இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆக அந்த பெற்றோர்கள் வந்து இருக்கிறதுனால மாணவர்கள் வந்து அவங்களுடைய முன்னேற்றம் வந்து ரொம்ப அதிகமாகவே ஆயிரும். கஷ்டத்தில் வந்து வளர்க்கக்கூடிய குழந்தைக்கு வந்து ரொம்ப வேகம் அதிகங்க. ஆனால் கஷ்டமே இல்லாமல் சும்மா சாதாரணமாக பணம் இருக்குங்கிற குழந்தை வந்து வேகமாக ஃபஸ்ட் ரேங்க் வேணால் அடிக்கும், ஆனால் கடைசியில் வந்து அது வெற்றி பெறாது. அதனால் பெற்றோர்கள் வந்து ரொம்ப கஷ்ட உணர்வோடு அந்த குழந்தைகளை வந்து வளர்க்குறாங்க. அவங்க தான் முயல்றாங்க. இந்த சமுதாயம் ஒன்றும் அவங்களுக்காண்டி செய்யலை. நல்ல டான்ஸ் ஆடுனா அந்த நடிகைக்கு வந்து நம்ம ரசிகராகணும். உலகத்தில் வந்து சிறந்த ஹீரோ நம்ம அப்பா தான். அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். எவ்வளவு தான் கஷ்டமாக இருந்திருந்தாலும் எவ்வளவு தான் இது பண்ணாலும் நம்மளோட பழகுறவ பல்பு தாங்க கொடுப்பாங்க. நம்ம அப்பா ஒரு ஆள் தாங்க நம்ம கஷ்டத்தோட கடைசி வரை வருவார். நம்ம அம்மா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இது கிடையாது. அதனால் சிங்கக்குட்டிகளாகவும் மகாலட்சுமிகளாகவும் பிறந்து குடும்பத்திற்காக முன்னேற்றத்திற்கு சிறப்பான பங்குகள் வகிப்பது குடும்பம்தான் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி மணி ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதா இருந்தா, பையன் முன்னேறணும்னு ஆசைப்படுறது யாரு? குடும்பம் தானே. அப்போ அதுக்குத்தானே பங்கு இருக்குது. வெளியில் போனான்னா அவன் குடிக்க கற்றுக்கிறான், போட கற்றுக்கிறான், ஊற்ற கற்றுக்கிறான், ஊர் சுத்த கற்றுக்கிறான். என்ன கற்றுக்கிறதில்ல வெளியில் கெட்டு குட்டுச்சாம்பலா போயிடுறான். அவனை திருத்துறதுக்கு அம்மான்னு ஒரு ஆயுதம் இருக்குது. அதனால அல்லவா அவன் முன்னுக்கு வர்றான் அப்படின்னு சென்டிமெண்ட்டாக அவங்க அப்பா சைக்கிளை வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த காலத்தில் சைக்கிள் வாங்கி கொடுக்கறதுன்றது பெரிய விஷயந்தான். சைக்கிள் வாங்கி கொடுத்து எதுக்கு? ஊர் சுற்றுறதுக்கா? படிக்கிறதுக்கு. அதையும் சொல்லி எப்படியெல்லாம் தான் முன்னேறினேன் அப்படின்றத, அந்த குடும்பம் எப்படி தனக்கு துணை செய்ததுன்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
சமுதாயத்தில் என்ன ஆகுது? ரம்மி தான் ஆடலாம். ஆடுற ரம்மியை நிறுத்துன்னு அரசாங்கம் சொன்னால் கூட நிறுத்த முடியாமல் திணறலாக இருக்குது. அது வேற சிக்கல். நீங்கள் ஆடுறதை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி தலைவலியெல்லாம் இருக்கையா, ரம்மி தானே இருக்குது, மற்றதெல்லாம் கம்மியாவில் இருக்கின்றார். நல்லா சொல்லி வச்சிருக்கிறாரு. இதுக்கு பதில் சொல்கிறதுன்றது கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து தான் சொல்லணும். ஆனால் ராஜகுமாரை பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கார். எதுக்கு சிரிச்சாரு, என்ன விவரம்னு தெரியாது. வாங்க ராஜகுமார், சமுதாயமே.
பேரன்பும் பெரும் பெருமையும் வாய்ந்த பட்டிமன்ற நடுவர் பத்மஸ்ரீ தமிழறிஞர் ஐயா அவர்களே, பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, கல்லூரியின் தாளாளர் அவர்களே, முதல்வர் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, நாளைய உலகை ஆளப் பிறந்தவர்கள் நாங்கள் என்று ஆர்ப்பரித்து அமர்ந்திருக்கின்ற என் இனிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம்.
ம்,
நடுவர் அவர்களே, மாணவனின் முன்னேற்றத்திற்கு அடிப்படை காரணமா இருக்கிறது குடும்பமா சமுதாயமா?
அதைத்தான் கேட்குறான்.
அதுதான் கேள்வி. ஒரு சின்ன கேள்விதான்.
ம், ஆ,
சகோதரர் மணி அவர் சொன்ன விஷயத்திலிருந்தே அதுக்கு விடை கிடைச்சிரும்.
எப்படி?
அவர் வந்து இந்த கல்லூரிக்கு வரும்போது ஒரு பழைய சைக்கிள்ல வந்தார்.
ஆ, இன்னைக்கு
இன்னைக்கு ஏசி கார்ல சுத்திக்கிட்டு இருக்கார்.
அவர் போட்டிருக்க சட்டையை பார்த்தீங்களா?
பளபளப்பா இருக்கு.
ஆ
மினிஸ்டர் ஒயிட்டு. அவர் கொஞ்சம் அவர் கொஞ்சம் பிரைட்டா இருக்கிறாருங்கிறதுக்காக நடுவர் அவர்களே, கல்லூரிக்கு வரும்போது சைக்கிள்ல வந்தவரை கார்ல பிசினஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு உயர்த்தியது இந்த கல்லூரி.
ஆ ஆ ஆ ஆ.
அதுதான் சமுதாயம்.
ஏய்யா, இதெல்லாம் நன்றியே இல்லாமல் பேசுகிறார் ஐயா.
ஆ ஏதோ ஊட ஊட எதையாவது பேசிட்டு ஊட ஊட அம்மான்னு சொல்லிடுறது. நமக்கு அம்மா சென்டிமெண்ட் கொஞ்சம் அதிகம். அம்மான்னோன்னு நம்ம கை தட்டிடுவோம். வெறும் சும்மாங்க. சரி, அம்மா அப்பா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றீங்களே, அப்புறம் ஏன் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க?
அதானே அம்மாட்டே இருக்கலாம்ல.
பிறக்கிறதுக்கு முன்னாடியே அட்மிஷன் வாங்கிடுறீங்க.
ஆ
எல்கேஜி, யூகேஜி, ப்ரீகேஜி எல்லாமே பள்ளிக்கூடத்துல கொண்டு சேர்த்துக்கிட்டு அம்மா அப்பாவுக்கு இப்ப பொறுப்பே இல்லைங்க.
ஆ
இங்க வந்து இருந்துகிட்டு சமூகம்ங்கிறது அதான், பள்ளிக்கூடம், கல்லூரி இதெல்லாம் தான். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்ன தெரியுமா, அந்த அரங்கத்துக்கு முன்னாடி நான் பாக்குறேன், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா, மாணவிகள் முன்னாடி இருக்கிறாங்க, மாணவர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. பெண் குழந்தைகளை உயர்த்தி பார்க்கணுங்கிற இந்த கல்லூரி நிர்வாகத்தினுடைய அக்கறை அது.
ஆ
நான் வரும்போது பார்த்தேன், மாணவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, பேராசிரியர்கள் நிக்கிறாங்க. நாங்க வகுப்புலயே நிக்கதான் செய்யறோம், இங்கேயே நிக்கதான் செய்யறோம். ஏன்னா மாணவர்களை உட்கார வச்சு பார்க்கணுங்கிற அக்கறை இருக்கு பாருங்க. இந்த சமுதாயத்துக்கு அதுதான் இருக்கும். நீங்க சகோதரர் பேசும்போது சொன்னாங்க, செல்போன் பாக்குறான், செல்போன் பாக்குறான், வாங்கி தர்றது யாரு? வாங்கி தர்றது எங்க எங்க பேராசிரியரா வாங்கி தர்றாங்க?
இல்ல, சமுதாயமா வாங்கி தந்துச்சு, ஆ
இல்ல பிரின்சிபல் சாரா வாங்கி தர்றாங்க? இல்ல கரஸ்பாண்டா வாங்கி தர்றாங்க?
வாங்கி தந்ததை பிடிக்கப்படுறாரு அவரு.
என்ன தெரியுமா, வீடு வாங்கி தருது, ஆனா பள்ளிக்கூடமும் கல்லூரியும் கொண்டு வராதேன்னு சொல்லுது.
ஆ ஆ
இதுக்குன்னே பள்ளிக்கூடத்துல கேமரா வச்சிருக்காங்க, எவயமோ வச்சிருக்காங்க, அப்படியும் கொண்டு வந்துடுறான். ஆனாலும் புடிச்சு உங்க பையன் செல்போன் கொண்டு வந்திருக்கான்னு அம்மாவை கூட்டிட்டு வரலான்னா இல்லையே, இது ஏன் செல்போன் இல்லையே, அம்மா போய் சொல்லுது. அப்பாவை மிரட்டி வச்சிருக்கிறான். அப்பா வந்து சொல்லுது, சார் இதெல்லாம் நான் வாங்கி தரல சார், ஏன் செல்போன் இங்க இருக்கு, இது அவன் செல்போனு. அதை வேற லாக் பண்ணி வச்சிடுறாங்க. நாம எடுத்து பார்த்தா அப்பா அம்மா ப்ரொஃபைல் இருக்கு. இது யாருன்னு கேட்டா, ஆஹா யார் செல்லுலயோ என் போட்டோயோ வச்சிருக்கான்னு அம்மா பச்சை போய் சொல்லுது. பேராசிரியர்களும் டீச்சர்ஸும் போய் சொல்றதே இல்ல. இதுல வேற ஆன்லைன் ரம்மி விளையாடுறானா, அதுல வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்து விளையாடுறானா. கண்டிக்கணுமா இல்லையா?
ஆமா,
நாங்க அதை அலோவ் பண்றதே இல்லைங்க. சில நேரங்க பள்ளிக்கூடத்திலயோ தப்பு பண்ணான்னா பேரண்ட்ஸை கூட்டிட்டு வான்னு சொல்லுவோம். அம்மா வந்து என்ன சொல்லும் தெரியுமா, நான் இங்கிலீஷ் வாத்தியார்,
அவர் கண்டிச்சா வாங்கப்பா ஒரு கை குறையுதுன்றான்.
நான் இங்கிலீஷ் வாத்தியாரு, என்கிட்ட வந்து தமிழ் மிஸ் சரியில்லைன்னு சொல்லும். தமிழ் மிஸ் கிட்ட போய் இங்கிலீஷ் வாத்தியார் சரியில்லை, கணக்கு டீச்சர்கிட்ட போய் மேக் இது சயின்ஸ் டீச்சர் சரியில்லைன்னு ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி சொல்லும். எப்பா இவன் தொந்தரவு தாங்கலன்னு நாம் சொன்னா அதுக்கு தானே சம்பளம் வாங்குறீங்க. எங்க பிரின்சிபல் சொல்றாரு, எப்பா நான் பிள்ளைகள் சொல்றதை கேட்கிறதா இல்ல டீச்சர்ஸ் சொல்றதை கேட்கிறதா, அதுக்கு தான் உங்களுக்கு அதிகமா சம்பளம் தர்றாங்க. அவ்வளவும் பேரண்ட்ஸ் படுத்திக்கிட்டு அப்பா குடும்பமா. நடுவர் அவர்களே, என்ன தெரியுமா, உலகத்திலேயே புனிதமான இடம் இரண்டு. ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று வகுப்பறை.
ம்
கருவறையில் அந்த உயிர் வளர்கிறது, ஆனால் வகுப்பறையில் தான் அந்த உயிர் உயர்கிறது.
ம் ம் ம்
அவனை உயர வைத்து எல்லா நிலையிலும் அழகு பார்க்கிறது வந்து சமூகத்தில் இருக்கிற பள்ளியும் கல்லூரியும். நான் என்ன நினைக்கிறேன், குடும்பம் பிள்ளையிடம் பாசம் காட்டும், எங்கள் சமுதாயம் தான் உனக்கான பாதையை காட்டும்.
நீங்க கல்லூரிக்குள்ள வரும்போது நாம என்ன சொல்றோம்? ப்ரொஃபசர் சொல்றாங்க, படி படி, அதுதான் நீ வாழ்வையில் உயர்வதற்கான படி. எவ்வளவோ இடங்களுக்கு நீங்க போறீங்கல்ல, ஃபீஸ் கட்டுறாங்கன்னு சொல்றீங்க, ஃபீஸ் கட்டுறாங்க. ஆனால் சமுதாயம் உன் ஃபியூச்சரை காட்டும், உனக்கான எதிர்காலத்தை சொல்லும். நீங்க ஒண்ணு கேட்கறேனே, இத்தனை மாணவிகள் இருக்கீங்க, இங்க மாணவிகள் அதிகமா படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. ஆ
ஏன்னா நான் அந்த கல்லூரியின் நோக்கத்தை பார்க்கும் போதே எனக்கு ஆச்சரியமா இருக்குது. பின்தங்கிய மாவட்டம், இந்த பின்தங்கிய மாவட்டத்தில் இருக்கிற மாணவிகள் எல்லாம் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதற்காக இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்டது இந்த கல்லூரி.
ம்
அதுல செயற்குழுல அதிகமா டாக்டர்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க பாருங்க, அதுதான் சிறப்பு. மருத்துவர்கள் இணைந்து பொறியாளர்களை உருவாக்குகிறார்கள். இங்க படிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூ இருக்குல்ல, கேம்பஸ் செலெக்ஷன், கேம்பஸ் செலெக்ஷன்ல செலக்ட் ஆகி வரும்போது அந்த மாணவனுடைய அந்த கெத்து இருக்கு பாருங்க,
நடையே மாறிடுதியா, ஆ
நடையே மாறிடும்ல. அவன் அவன் சொல்லுவான், அவன் வெளியே வந்து சொல்லுவான், ten lakhs per annum, fifteen lakhs, twenty lakhs. யாருக்கிட்ட சொல்லி தந்த ப்ரொஃபசர்கிட்டே சொல்லுவான். அவர் யோசிப்பாரு, நம்மளுக்கு சம்பளம் இம்புட்டு இல்லையே. என்ன என்ன தெரியுமா, பிள்ளைகள் தன்னை விட உயர்வதை நினைத்து பெருமைப்படுபவர்கள் பேராசிரியர்கள்.
ம்
சார் ப்ரொஃபசர் பைக்கில் வருவார், சகோதரர் வந்த மாதிரி சில நேரம் சைக்கிள்ல கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பையன் அடுத்த வருஷமே கார்ல வந்து நிற்பான். Sir A C car sir, E M I fifty thousand கட்டுறேன் சார். அதை பார்க்கும் போது ஏன் பிள்ளைன்னு சொல்றாங்க பாருங்க, அங்கதாங்க இருக்கு வெற்றி.
ம்
ஒண்ணு தெரியுமா, என் பிள்ளை உயர்கிறான்னு தைரியமாவும் பாசமாவும் கம்பீரமாவும் சொல்றது பெற்றோர்கள் மட்டுமில்ல, ஆசிரியர்களுக்கும் அந்த உரிமை இருக்கு. ஆசிரியர்களுக்கும் உரிமை இருக்கு. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நடுவர் அவர்களே? வகுப்புல மாணவர்கள் இருக்கான்ல, எல்லா மாணவனும் படிக்கணுங்கிற அக்கறையோட எல்லாம் வரமாட்டான். அவரை மாதிரி சைக்கிள்லயே ராமநாதபுரத்தை சுத்துறவனும் இருக்கான். என்ன அப்ப சைக்கிள், இப்ப பைக்கு, இல்ல ஓசி பைக்கில் கூட போவான், வீலிங் எல்லாம் போவான், பாத்திருக்கீங்களா? ஒத்த வீல்ல போறவனையும் வாழ்க்கையில உயரணும்டா, நீ ரெட்ட வீல்ல போக கூடாது, நாலு வீல் வச்ச கார்ல போகணும், அதுக்கு படி ப்ராஜெக்ட் பண்ணுன்னு அவனை அக்கறைப்படுத்துவது பேராசிரியர்கள்.
ம்
நீங்க வகுப்புக்குள்ள பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும் ஐயா. என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் பெஞ்சில கொஞ்சம் பேர் இருப்பான், இன்னும் கொஞ்சம் பேர் லாஸ்ட் பெஞ்சில இருப்பான். நான் மேடைக்கு முன்னாடி சொல்லல, வகுப்பை சொன்னேன். இருப்பான். இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில இருக்கிறவன் ப்ரொஃபஸரையே பார்த்துக்கிட்டே இருப்பான், ப்ரொஃபஸரையே பார்த்துக்கிட்டே இருப்பான். இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில இருக்கிறவன் ப்ரொஃபஸரை மறக்க மாட்டான். ஆனா லாஸ்ட் பெஞ்சில இருக்கிறவனை வாழ்க்கை முழுக்க ப்ரொஃபசர் மறக்க மாட்டாங்க.
அவ்வளவு சேட்டை பண்ணுவான். இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில இருக்கிறவன் ப்ராஜெக்டும் அசைன்மெண்ட்டும் எழுதுவான், அது அப்படியே அங்க டிரான்ஸ்பர் ஆயிரும். ஆயிருமா இல்லையா? இது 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 என்ன சொல்றோம்? சோர்ஸ்ங்கிறான். இவன் கொடுக்கறத அவன் பண்ணுவான். இது பேராசிரியர்களுக்கு தெரியும். ஆனாலும் இவ்வளவு சேட்டை பண்ணி இவ்வளவு சொல் பேச்சு கேட்காம இருக்கிற மாணவர்களை கூட நாங்கள் சரி பண்ணி எடுக்கிறோம்னு சொன்னா அவ்வளவு அக்கறை இந்த சமுதாயத்துக்கு இருக்குங்க. நடுவர் அவர்களே, என்ன தெரியுமா, மாணவர்களுக்காக உழைப்பவர்கள், மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. மாணவன் இன்றைக்கு படிக்கிறத பேராசிரியர் நேற்றைக்கே படிச்சிருவார், ஒரு நாள் தான் வித்தியாசம். அவங்க படிக்கும் போது இருந்த சிலபஸ் வேற, இப்ப டெக்னாலஜி டெவலப் ஆயிட்டே இருக்கு. அதுக்கு தகுந்தவாறு தன்னை அப்டேட் பண்ணிட்டு மாணவனுக்காக தன்னுடைய உழைப்பை தருபவர்கள் பேராசிரியர்கள் தான். அவர்கள் தான் இந்த சமுதாயத்தின் அங்கம். ஆன்லைன் விளையாட்டு இல்ல, அவர் அதிகம் பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன். சும்மா ஆன்லைனு. ஏ நான் என்ன ஒண்ணு கேட்கிறேன்னா, அதிகமா சீரியல் பார்க்கறது பள்ளிக்கூடத்துல ப்ரொஃபஸரா இல்ல வீட்டுல அம்மா அப்பாவா? வீட்டுல தானங்க பாக்குறாங்க. எப்பா படிக்கணும், ஆஃப் பண்ணு, அதெல்லாம் முடியாது, நீ அங்கிட்டு படி, நான் அங்கிட்டு பாக்குறேன் சொல்றது பெற்றோர்கள் தானங்க. நான் ஒண்ணு சொல்றேன், தயவு செய்து மாணவர்களுக்கு ஒண்ணு சொல்றேன், உங்கள் ஆசிரியர்களும் உங்கள் வழிகாட்டிகளும் நீங்கள் அவங்க சொல்றதை நீங்க தயவு செய்து கேளுங்க, வாழ்க்கையில உயர்வீங்க. கிரிக்கெட் அப்படின்னு எடுத்தாலே சச்சின் டெண்டுல்கர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பதினோரு வயசுல கிரிக்கெட் கோச்சிங்காக ராமகாந்த் அச்சிரேகர் அப்படிங்கிற கோச்சு கிட்ட கொண்டு அப்பா அவங்க அப்பாவும் அண்ணனுமா சேர்க்கிறாங்க. அதுக்கு பிறகு முழுக்க அந்த கோச்சு தான் அவனை தயார் பண்ணது. காலையில ஏழுல இருந்து இரவு ஏழு வரைக்கும் பயிற்சி, எஸ்கேப் ஆகவே முடியாது. ஒரு நாள் பயிற்சிக்கு அவன் வரலன்னா இந்த கோச்சு ஸ்கூட்டர் எடுத்துட்டு அவனை தேடி போவாராம். அவர் எழுதுறார், அவருடைய புத்தகம் லேர்னிங் the game, Sachin Tendulkar எழுதியிருக்கார், வாய்ப்பு இருந்தா படிச்சு பாருங்க. அந்த புத்தகத்துல எழுதுறார், ஒரு நாள் பள்ளி மாணவர்களுக்கு விளையாடுற இன்டர் ஸ்கூல் கிரிக்கெட் காம்படிஷன், அதை பார்க்கறதுக்காக நான் ஸ்டேடியத்துக்கு போயிட்டேன். ஆனா எங்க சார் வந்து, சார்னு தான் அவர் எழுதுறார், அச்சிரேகர் சார் என்னை தேடி வந்தார். தேடி வந்து ஒரு வார்த்தை சொன்னார், அது இன்னைக்கும் என் மனசுல இருக்கு. நீ மற்றவங்க விளையாடுறத பாக்குறதுக்காக பிறந்தவன் இல்ல, சரியான பயிற்சி செஞ்சா ஒரு நாள் நீ விளையாடுவதை இந்த உலகமே பார்க்கும்னு சொன்னார். அது இன்று நடந்து கொண்டிருக்கிறதுன்னு அவர் எழுதுறார். இப்ப அவங்க வழிகாட்டிகள் சொல்றத மிகச்சரியாக நாம பார்க்கணுங்க. என்ன ஒண்ணு சொல்றேன், கல்லூரி காலத்துல உங்களுக்கு நட்பு, முடிச்சிடுறேன் ஐயா, நண்பர்கள் இருப்பாங்க, பக்கத்திலேயே உட்கார்ந்து சேர்ந்து சாப்பிடுறது இல்ல, ஒத்த உணர்வோடு உங்கள் எதிர்காலத்துக்கு உதவி செய்பவர்களும் நண்பர்கள் தான். இன்னைக்கு நாம அந்த பேஸ்புக்கா இருந்தாலும் சரி, கூகுளா இருந்தாலும் சரி, மைக்ரோசாப்டா இருந்தாலும் சரி, இது எல்லாமே நிறுவனங்களா ஆரம்பிக்கப்பட்டதில்லை, கல்லூரி மாணவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அதுவும் நண்பர்கள் இணைந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதுதான் இன்றைக்கு வாழ்க்கையின் உயர்வை காட்டுகிறது. நண்பர்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்வார்கள். சமூகம், நான் எப்படி சொல்லி நிறைவு பண்றேன். ராமேஸ்வரத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் அப்துல் கலாம். அவரை ராமநாதபுரம் பள்ளி, திருச்சி கல்லூரி, சென்னை எம்ஐடி, இப்படி எல்லா நிறுவனங்கள் இருக்கிற சமுதாயம் அவருக்கான பாதையை காட்டி இந்தியாவின் உயர் பதவியில் அமர வைத்து அழகு பார்த்தது என்றால், வீடு பாசத்தை தான் காட்டும், சமுதாயம் உனக்கான பாதையை காட்டும். அதில் சில நேரம் தடைகள் வரலாம். புதைக்கப்படுகிற விதைகள் தான் முட்டி மோதி முளைக்கும். தடைகளை எதிர்த்து போராடுங்கள், அதுதான் வாழ்க்கையின் வெற்றி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இதுதாங்க பட்டிமன்றம். இதுதான். இந்த மனுஷன் சொன்னதை கேட்டுக்கிட்டே போயிருக்கலாம் நம்ம. ஆனால் எதுக்குமே ரெண்டு பங்கு இருக்குது. ஒரு தீசிஸ் இருந்தால் அதுக்கு ஆன்டி தீசிஸ் இருக்கும்னு சொல்கிறான்ல, இன்னும் சிந்தசிஸ் வேற இருக்குமா? இவர் சொன்னார், இது தீசிஸு, இது ஆன்டி தீசிஸு, நான் நடுவில் இருக்கிறவன் சிந்தசிஸு. இப்போ இப்படி இருந்தால் தான் கதை நடக்கும். இவர் சொன்னதை என்ன மாதிரி பேசினார் பார்த்தீங்களா? அவர் போச்சு குடும்பம்னு இவர் பேசினார், நம்மளும் கை தட்டினான். இப்போ ஒவ்வொரு கல்லூரியும் பள்ளிக்கூடமும் ஒரு மாணவனுடைய முன்னேற்றத்தில் எவ்வளவு அக்கறையாக இருக்குது, ஆசிரியர்களுக்கு எவ்வளோ பெரிய பங்கு இருக்குன்றதை அவர் சொல்ல சொல்ல கேட்டுட்டு, ஓஹோ தப்பு பண்ணிவிட்டோமே அப்படின்னு இப்போ தோணுது. அப்படின்னா என்ன செய்யணும்? இனிமேல் நம்ம ஆளுங்கட்சி சொல்கிறதையும் கேட்கணும், எதிர்கட்சி சொல்கிறதையும் கேட்கணும். ஒரு கட்சிக்கே தாளம் கொட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணுன்றது ஒன்று தெரியுது பட்டிமன்றத்தில். இப்போ திருப்பி நம்ம கிட்ட வருவோம். சரி, இவர் சொல்கிறதான் சரியா? இப்போ இந்த கட்சி முடிஞ்சு போச்சா? இல்லை, முடியலை. அந்த கட்சியிலையும் ஒரு ஆள் இருக்கார். இந்த பாருங்க, எந்திரிக்கிற வேக.